காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 9. பெற்றோர் பெருமை. மாமாவுக்கு முதல் இடம் கொடுத்து சொல்லிவிட்டு அவருடைய சகோதரியாக இவருடைய தாயாக இருக்கப்பட்ட அம்பாளை சொல்லியிருக்கிறது. ஜனனி சர்வமங்களா. பிள்ளையாருடைய அம்மா ஜனனி யார்? சர்வமங்களா. ரூபம் குணம் காரியம் முதலான சர்வமும் பரமமங்களமாக இருக்கப்பட்ட பராசக்தி தான் இவருக்கு அம்மா. அம்பாளை பற்றி எல்லாருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஸ்லோகம் அவளை சர்வமங்களை என்று சொல்லித்தான் ஆரம்பிக்கிறது. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாவிஷ்ணுவின் அநேகம் பெயர்களில் ஸ்ரீகாந்தன் என்றதில் ஸ்ரீ என்பதால் சகல சௌபாகியங்களையும் சொன்னதற்கேற்ப அம்பாளின் பல பெயர்களில் சர்வமங்களா என்று சொல்லிவிட்டு அப்புறம் அப்பாவை பற்றி குறிப்பிட்டிருக்கிறது. அன்னைக்கு பிறகே பிதா என்ற நியாயப்படி அம்பாளை முதலில் சொன்ன பின் ஜனக சங்கரோ தேவ என்று இவருடைய தகப்பனார் யார் என்றால் பரமசிவன் என்பதாக சொல்லியிருக்கிறது. பரமேஸ்வரனுக்கு எத்தனையோ பெயர்கள் இருந்தும் பரமமங்களமாக ஸ்ரீகாந்தன் சர்வமங்களா என்ற பெயர்களை சொன்னார் போல இங்கேயும் சங்கரன் என்று சொல்லியிருக்கிறது. சங்கர என்றால் நல்லதையே செய்கிறவர், பரம சுகத்தை உண்டாக்குபவர் என்று அர்த்தம். ஸ்ரீ மங்களம் சுகம் எல்லாம் தருபவர் விக்னேஸ்வரர் என்று காண்பிக்கும் வகையில் அவருக்குள்ள மாமா அம்மா அப்பாவின் பெரிய இடத்து சம்பந்தத்தை சொல்வதாக ஸ்லோகம் இருக்கிறது. ஸ்ரீகாந்தோ மாதுலோயஸ்ய ஜனனி சர்வமங்களா ஜனக சங்கரோ தேவக தம் வந்தே குஞ்சராணனம் தம் குஞ்சராணனம் வந்தே. இப்படிப்பட்ட அந்த யானை முகனை நமஸ்கரிக்கிறேன்.